ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நேற்று நடந்த ஒரு சம்பவம். ஒரு 7 மணி, 7 மணி, ஒரு 7 மணி இருக்கும். நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கி, செல்லில் வந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தேன். ஓகேவா? அப்போ வந்து என் பையன், பொண்ணு, அப்புறம் வந்து நம்ம பக்கத்து வீட்டு தஸ்வீந்தையும் சிதிக்சாலையும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தஸ்வீந்த் எதுக்கு வந்தான் அப்படின்னாக்கி, அவன் விளையாடிக்கிட்டு இருந்த பந்து வந்து அந்த பக்கம் விழுந்துட்டு, பெரியம்மா எடுத்துதாங்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன், இப்போலாம் எடுக்க முடியாது, நைட்டு 7 மணி ஆகுதுன்னு. அவன் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கேட்டுட்டு இருந்தான், அண்ணன் எடுத்துதா, பெரியப்பா எடுத்துதாங்கன்னு. அப்போ இவங்க சொன்னாங்க, மக்கா ராத்திரியில் நம்ம எடுக்கண்டா, நாளைக்கு காலையில் எடுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி அவங்களும் மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே, என்ன ஆச்சு அப்படின்னாக்கி, ஓகே, ஒரு வழியாக பிள்ளைய சமாதானப்படுத்தி, இது பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு தஸ்விந்த் வந்தான்னு வச்சுக்கிடுமா, அவன் பின்னாடியே சிதிக்சாலும் வந்துடுவான். குழந்தைங்கன்னா அப்படி தானே, ஒரு வயசு 1.5 வயசு வித்தியாசம் தான் உண்டு நம்ம சிதிக்சாலுக்கும் தஸ்விந்துக்கும். தஸ்விந்து நல்லா படிப்பான், இப்போ ப்ரீகேஜிக்கு போயிட்டுருக்கான். சிதிக்ஸா வந்து சின்ன குழந்தை, ரொம்ப பேச வராது இன்னும். அம்மா அப்பா அக்கா அண்ணா அப்படின்னு மட்டும் சொல்லுவா, பெரிய அளவில் பேச மாட்டான். இப்போ என்ன ஆச்சு, நேற்று ரொம்ப நேரம் வந்து விளையாடிட்டு இருந்தாவ. விளாடுனா ரொம்ப எங்கள் பையன் கூடலாம் ரொம்ப விளையாட மாட்டான். ஆனால் நேற்று நல்லா விளையாடிட்டு இருந்தா. தஸ்விந்து எல்லாருமே சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாவ. என்ன ஆச்சு, நம்ம வீட்டில் ஒரு ஏர் கூலர் இருக்குது, அது எங்கே இருக்குன்னு பாருங்க வாங்க. தெரியுதா அந்த ஏர் கூலர் எங்கே இருக்குன்னு? தெரியுதா? தெரியுதா? சூம் பண்ணி பார்க்கணுமா? தெரியும், ஆனால் ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதான் ஏர் கூலர். சரியா? இந்த ஏர் கூலர் ஏன் அதில் இருக்குன்னா, நம்ம சீலிங் ஃபேன் வந்து ஒழுங்காக ஓடுவல, அது வந்து கடமுடா கடமுடான்னு சவுண்டு போடுறதுனால அந்த ஏர் கூலர் தூக்கி வச்சிருக்கு. நம்ம பையன் பக்கத்தில் பெட்டில் தான் படுத்திருப்பான். ஓகேவா? சார் ஏன் காமிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எதுக்குடா இவங்க ஏர் கூலர் போய் காமிச்சிட்டு இருக்காங்கன்னு. இதெல்லாம் வச்சு தான் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இது இந்த பெட்டு, சோபா, கட்லு எல்லாத்துலேயும் ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நமக்கு ஏர் கூலரில் தண்ணி ஊற்றுவோம் தெரியுமா? தண்ணி இதுதான் தண்ணி ஊற்றக்கூடியது. ஏர் கூலரில் நம்ம ரொம்ப கூலிங்காக இருக்குது, தண்ணி ஊற்றக்கூடிய இடம் இதுதான். இதில் நம்ம சிதிக்ஸா கை வந்து ரொம்ப சின்ன கை பார்த்தீங்களா? நம்ம சிதிக்ஸால கை ரொம்ப குட்டி கையெல்லாம் கையை உள்ளே போட்டு விளையாடியிருக்காங்க மேடம். விளையாடும் போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் கதை. சரிங்களா? இப்போ விளையாடியாச்சு. நானும் மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் கழித்து என்ன செய்கிறாங்க, சிதிக்ஸா நம்ம அந்த கட்டிலில் வந்து விளையாடி குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தவோ, அம்மா இப்படி இப்படின்னு கையை வச்சேன். நானும் என்னம்மா ஏன் கையில் என்ன பட்டு அப்படின்னு சொல்லிட்டு பின்னும் சீரியல் பார்க்குறதுலையே ரொம்ப கவனமாக இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம சிதிக்ஸாளுக்கு ஆய் வந்துட்டு, ஆய் வந்த உடனே என்ன செய்தாங்க, ஜட்டியில் போயாச்சு. போயிட்டு அம்மா சீ சீ நந்தில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சுட்டு, ஓகே நம்ம சிரித்து ஜட்டியிலே ஆய் போயாச்சு. உடனே தூக்கிட்டு வெளியில் போயாச்சு. போய் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது பக்கத்துனா ஒரு ஓரமாக, அவங்க வீட்டு ரொம்ப பக்கம். எங்கே இருக்குன்னு காமிக்கட்டா? ஓகே, சிதிக்ஸா விட பார்த்தீங்களா? இப்போ கதவை திறந்து போனால் அந்த காம்பவுண்டு கிட்ட தான் இருக்குது அவங்க வீடு. அது பக்கத்தில் அதிலே தான் இருக்குது பாத்ரூமும். கேல கொண்டு போய் சிதிக்ஸால இருத்திட்டு அவ அம்மையை ஒரு சவுண்டு போட்டேன். அவங்களும் உடனே ஓடி வந்தா. என்னக்கா அப்படின்ட்டு, பிள்ளை சீர்ந்துட்டாம பாத்ரூம்க்கா இருக்கானே, இருக்கா நான் பார்த்துக்கிட்டே அப்படின்ட்டா. நானும் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன். மணி 8 மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு முட்டை பொரிச்சு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வந்த அக்கா பிள்ளை கையில் இருந்த காப்பு காணலை. அது என்னட்ட கேட்கல, தஸ்விந்து விளையாடிக்கிட்டு இருந்தாம்ல, தஸ்விந்து இங்கே வான்னு. இருந்தாலும் நான் அவிய அக்காட்ட இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அதுக்கிடையில அவிய அம்மாக்கு சத்தம் கேட்டவுடனே அவன் குடுகுடுன்னு வந்தாச்சு. என்ன அப்படின்னு, தங்கச்சிக்கு காப்பை பாத்தியா மக்களேன்னு எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயையோ, தங்கம் விற்க விலைக்கு கிடைக்குமா எங்கேயாச்சும் விழுந்தா அப்படின்னு. ஆனால் வழக்கத்தை விடவும் இன்னைக்கு நேற்று வந்து நம்ம வீட்டில் நிறைய நேரம் அந்த பிள்ளைகள் விளையாடையும் செய்துச்சு. ஏன்னா கம்பெனிக்கு விளையாடுக்கு ஆள் இருந்ததுனால விளையாடிக்கிட்டு இருந்தாவ. அப்போ எனக்கு பெட்ஷீட்டு, தலையணை, அது இதுன்னு எல்லாமே தூக்கி போட்டு விளையாடு. நம்ம எல்லாத்தையும் இழுத்து சோபாயில இழுத்து பார்த்தோம், கிடைக்கல. அவள் ஒரு கையில் வெளியே போய் தேட போனான். சொன்னேன், இரு, இங்கே தான் ரொம்ப நேரம் விளையாடு, நான் இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கணும்கிட்ட தேடி பார்த்தேன். எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்து அந்த ஏர் கூலருக்குள்ளே கை போட்டுட்டு இருந்ததை நானும் பார்த்தேன். அப்போ இதுக்குள்ளே ஒரு வேளை இருக்கணுங்கிட்ட ஏர் கூலரை தூக்கிட்டு வெளியில் போய் டார்ச் அடித்து பார்த்தா அந்த தண்ணி ஊற்ற இதுக்குள்ளே கையை போட்டிருக்கா, அதில் உருவி இருக்குது. நல்ல வேளை காப்பு உள்ளே கிடக்கு. ஆனால் அதை எடுக்கணும். ரொம்ப முயற்சி பண்ணி எடுத்து உடனே பப்ளகானா சவைங்கள யாரும் அப்படின்னு சொல்லி கடையில் போய் பப்ளுகா வாங்கிட்டு வந்து சவைச்சு ஒரு கம்பில் ஒட்டி நம்ம அதை ஒட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஃபோன் அடிக்குது. என் பையன் அடிக்கிறான் ஃபோனு. என் பையன் ஃபோன் அடிக்கிறான். என்னடா இவன் வீட்டுக்கு தானே இருந்தான், எங்கே இருந்து ஃபோன் அடிக்கான் அப்படின்ட்டு வந்தாக்கி பாத்ரூமுக்குள்ளே குளிச்சுக்கிட்டு இருந்தவன் உள்ளே இருந்து ஃபோன் அடிக்கான். ஏன் அப்படின்னா நம்ம தஸ்விந்து உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிட்டான். குளிச்சேக்குள்ளே போனவன் அவிய அண்ணன் உள்ளே குளிச்ச போனதை பார்த்துட்டு இவன் வெளியே வச்சு வெளியே லாக் பண்ணிட்டு வந்துட்டான். அவன் நல்ல வேளை பாட்டு கேட்டுகிட்டே குளிக்கிறதுக்காக ஃபோனை தூக்கிட்டு உள்ளே போயிருக்கான். அல்லாடா இன்னைக்கு அடித்து நேற்று இங்கே நடந்த கலவரத்துக்கு அவன் வெளியே வர்றதுக்கு அவனை யார் பார்க்க, போன க டோரை தான் உடச்சிட்டு வெளியே வந்திருப்பான். அதில் உள்ளே இருந்து ஃபோன் அடித்தோன்னே நானும் என்னடான்னுக்கிட்டு பார்த்தா வெளியே லாக்கு திறந்து விட்டாச்சு. வெளியே வந்தான். வந்தவன்கிட்ட சொல்கிறேன், இங்கே பாரு மணிகண்டன், நம்ம சிதிக் சலுகை கையில் இருந்த காப்பை காணல பத்துக்கு அப்படின்னு. காப்பை காணலையா அப்படின்னு. அதில் ஆமாம், ஏர் கூலருக்குள்ளே கிடக்கு அப்படின்னு. அதுக்கு தான் என்கிட்ட அண்ணே அண்ணேன்னு கையை காட்டுனாமா, நானும் கையில் அடிபட்டுட்டு போலுக்குன்னு கையை தடவி விட்டேன் அப்படின்னு. அவள் உளுந்த உடனே, ஏன்னா அவங்க கூட தானே இருந்து விளையாடிக்கிட்டு இருந்தா, உளுந்த உடனே சொல்லியிருக்கான், கையை காட்டியிருக்கா. ஆனால் நம்ம அதை நினைக்க மாட்டோம்ல. கையில் இருந்து அவன் கையில் ஏதோ அடிபட்டு போலுக்குன்னு போட்டு மக்களே ஒன்றும் இல்லை மக்களே ஒன்றும் இல்லை மக்களே தடவி விட்டுருக்கான். அது பிறகு அவன் சொல்ல, ஐயம்மா என்னட்ட அப்பவுமே சொன்னாமா நானும் கையில் தான் அடிபட்டு போலுக்குன்னு தடவி விட்டேன் அப்படின்னு. சரி நீ என்ன பண்ணனுட்டு மாறி இப்படி இந்த கலவரத்துக்கிடையில போட்டு எடுத்தாச்சு காப்பு. கொஞ்சமும் வளையவும் இல்லை வாங்கவும் இல்லை, அளவு கையை உள்ளே போட்டு எடுத்தால உருவி உள்ள வந்துச்சு. நல்ல வேளை கிடச்சிட்டு. ஆனால் நம்ம குட்டி பிள்ளைகள் இப்போ உள்ள பயங்கர விவரமான பிள்ளைகள். ஆனால் என்ன, நம்ம பெற்றவங்க பெரியவங்க எல்லாம் வந்து பிள்ளைங்க என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறோம். நம்ம வேலை தான் முக்கியம் அப்படின்னுட்டு இருக்கோம். நான் சொன்ன உடனேயே வந்து சரி என் பையலாவது சின்ன பையன் நம்ம விட்டுறலாம். அது பிள்ளை சொல்லும்போது என் மக்களை கையில் என்ன என்னங்கும்போது ஒரு அவ சொன்ன இதை வச்சு நம்ம கொஞ்சம் புரிஞ்சிருக்கலாம். ஆனால் நம்ம பெருசாக என்ன மக்களை கையிலேயே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
எப்பவுமே அவளுக்கு அவ வந்து சொல்ல வந்திருக்கா. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை விட சின்னவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையே நிறைய நேரங்களில் வந்து பெரியவங்களான்னு நம்ம வந்து கேட்குறதே கிடையாது. இந்த தப்பு வந்து எல்லாருமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏதோ ஒரு இது. ஏன்னா அந்த இடத்துல அவங்க சொன்னது விளங்கிய நம்ம ஒன்றும் விளங்காது, அது ஒரு கருதை. இன்னொன்று வந்து அதுக்கு நம்ம பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆனால் எது எப்படியோ தங்க விற்க விலைக்கு எப்படியோ அந்த காப்பு வந்து 1 கிராமுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன அதெல்லாம் அதை பற்றி கேட்டுக்கிட்டுலாம் இருக்கும். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்களா, தங்கம் விற்க விலைக்கு அது எப்படியும் 10,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நல்ல விலை கிடச்சிக்கிட்டு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஏற்கனவே இந்த ஏர் கூலர் கொஞ்சம் ரிப்பேரில் தான் இருந்து அதை கொஞ்சம் சர்வீஸ்க்கு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம். ஒருவேளை நேற்று நடந்ததில் நம்ம வந்து பெரிய அளவில் தேடாமலாம் விட்டுருந்தா அது எங்கேயோ யார் கையிலையோ தான் போய் கிடச்சிருக்கும். நல்ல விலை கிடச்சிக்கிட்டு. நேற்று வந்து ரொம்ப அது வந்து கொஞ்சம் ஒரு நேரத்தில் வந்து கிடச்சிக்கிட்டு அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஒரு நேரம் ஐயோ கிடைக்காம இருந்தால் நம்ம, ஏன்னா மனுஷனுக்கு மனசு பார்த்தீங்களா, எது எப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அது வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருந்திருக்கும். கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமாட்டு மனசுக்கும் ஒரு நிம்மதியாட்டு படுத்த உடனே தூக்கம் வந்துட்டு. ஓகே, அதனால் குழந்தைங்க வந்து என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வந்து எப்போவுமே வந்து நம்ம கொஞ்சம் செவிமடுக்கணும், நம்ம அதை வந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஓகேவா? இதுதான் இந்த விஷயத்தை தான் நான் வந்து சொல்ல வரேன், சொன்னேன், உங்ககிட்ட கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நாளுக்கு முந்தியெல்லாம் நடந்தது இல்லை. நேற்று, அதாவது இன்னைக்கு வியாழக்கிழமை, நேற்று புதன்கிழமை நைட்டு ஒரு 7:30 7 மணிக்கெல்லாம் வந்திருப்பாங்க வீட்டுக்கு. வந்து ஒரு 8 மணிக்குள்ளே நடந்த இந்த சம்பவம் பார்த்துங்க. அதனால் வந்து பொதுவாக வந்து தங்க ஜாமானங்கள் போட்டிருக்க பிள்ளைங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் ஏன்னா தங்க விற்க விலையெல்லாம் ரொம்ப தள்ளியெல்லாம் எங்கேயும் விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம கண் முன்னாலேயே அது நின்றுனாக்கி அட்லீஸ்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாவது இருக்குது. ஆனால் நம்ம கிடைக்காத பொருள் எங்கே போனாலும் கிடைக்காது, அது வேறு. நிறைய அனுபவங்கள் நம்மளும் பார்த்துருக்கோம். என் பொண்ணெல்லாம் நிறைய கையில் கிடந்த மோதிரம், கம்மல் எல்லாமே தொலைச்சிருக்கிறாங்க. ஆனால் கிடைச்சதே இல்லை. நம்ம சிரிச்சாளுக நகை கிடைச்சது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, அதனால் குழந்தைகளுக்கு நம்ம நகைகள் போடும்போது அந்த நகைகளை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும். அதே மாதிரி அதை எடுத்துகிட்டு வச்சு விளையாடுறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடணும். ஓகேவா? Okay, bye, see you. இந்த வீடியோ எந்த அளவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தெரில. ஆனால் வந்து எல்லா விஷயத்துலேயும் குழந்தைங்களுக்கு நம்ம கொஞ்சம் சில நேரங்களில் முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கேட்கணும். இதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தது. ஓகேவா? Bye, see you.